அவருக்கு ரொம்ப ஆடு பார்த்த உடனே வந்து நமஸ்காரம்மா, நான் மயிலாடுதுறையிலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்பா நீங்கள் வந்து இது செய்யுங்கோ 11 வாரம். ஏன்னா அவருடைய மனைவியை பிரிஞ்சு குழந்தைங்களை பிரிஞ்சு அவரை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். மனைவி குழந்தை இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கையில். அவருக்கு எது இல்லைனாலும் நம்ம இது பண்ணிடலாம், ஃபேமிலி இல்லாமல் கஷ்டம். அப்போ 6வது வாரம்னு நினைக்கிறேன். 6வது வாரம் தானே?
ஏழாவது அஞ்சாவது வாரத்தில்.
அது இல்லை, எத்தனாவது வாரத்தில்? 5வது வாரத்திலே நம்ம லட்சுமி நரசிம்மர் என்ன செஞ்சாருங்கிறத அவர் சொல்லுவார்.
பாலகிருஷ்ணன் மயிலாடுதுறையிலேருந்து பேசுகிறேன் மேடம். குடும்பம் பிரிஞ்சு போயிருந்து, வேலை இல்லாமல் போயிருந்து, குடும்பம் பிரிஞ்சு போயிருந்தது. அதுக்கப்புறம் அம்மா வந்து மகாலட்சுமி அம்மா சொன்னாங்க, பரிகாரம் சொன்னாங்க.
பைக்கு பிடிச்சது.
அம்மா மகாலட்சுமி அம்மா சொன்னாங்க ஒரு பரிகாரம். அது அஞ்சாவது வாரத்திலே குடும்பம் வந்து இப்போ ஒன்றாகிற சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. இப்போ இன்னும் வந்து வேலை ஒன்று கிடைக்கணும், அதுக்கும் சொல்லிட்டாங்க அம்மா, கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அதுவும் நடைபெறும், கண்டிப்பாக நடைபெறும் மகாலட்சுமி அம்மா.